காஞ்சிபுரத்திலிருந்து ஆரியப்பெரும்பாக்கம் கூரம் வரை புதிய நகர பேருந்து இயக்க கோரியும் மற்றும் ஆரியப்பெரும்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட நம்பர் பதினாறு செம்பரம்பாக்கம் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் பணி செய்ய புதிய குளம் அமைப்பதற்காக அரசு சொந்தமான இடத்தை அளந்து காட்ட வேண்டியும் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை சார்ந்த சித்தேரிமேடு கிராம மக்கள் ஆறு ஏழு தலைமுறையாக கொல்லா சிங்கண்ண செட்டியார் ட்ரஸ்டிற்கு சொந்தமான நிலத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வருவதால் அந்நிலத்தில் கட்டியுள்ள வீடுகளுக்கு பட்டா வழங்க கோரியும், மேலும் சமூக ஆர்வலரும் பாஜக அரசு தொடர்புத்துறை துணைத் தலைவருமான ரயில்வே வெங்கடேசன் அவர்கள் பனிரெண்டு கோரிக்கை மனு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை இன்று மாவட்ட ஆட்சியரிடம் அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. அனைத்து அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்ட இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் அடுத்த ஆரியப்பெரும்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட நம்பர் பதினாறு செம்பரம்பாக்கம் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் பணி செய்ய புதிய குளம் அமைப்பதற்காக அரசுக்கு சொந்தமான இடத்தை அளந்து காட்ட வேண்டியும், காஞ்சிபுரத்திலிருந்து ஆரியப்பெரும்பாக்கம் கூரம் வரை புதிய நகர பேருந்து இயக்க கோரியும் நினைவூட்டல் மனுவும் ஆரியப்பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி குமார் அவர்கள் கோரிக்கை மனுவினை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். அதேபோன்று சித்தேரிமேடு கிராமத்தைச் சேர்ந்த சுமார் முன்னூறு குடும்பங்களைச் சேர்ந்த விவசாய குடிமக்கள் சுமார் ஆறு ஏழு தலைமுறையாக கொல்லா சிங்கண்ண செட்டியார் ட்ரஸ்டுக்கு சொந்தமான நிலத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வருகிறதால் அந்நிலத்தில் கட்டியுள்ள வீடுகளுக்கு பட்டா வழங்க கோரி பெண்கள் உட்பட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை வழங்கினர். மேலும் காஞ்சிபுரம் அடுத்த திருப்புக்குழி கிராம ஊராட்சியின் நடுவே அமைந்துள்ள ஆறு வழிப்பாதையில் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள், மாணவர்கள் மற்றும் மருத்துவமனை, வங்கி, தபால் அலுவலகம், இபி ஆபீஸ் உள்ளிட்டவற்றுக்கு வயதானவர்கள் செல்வதற்கு சவ்ய பாதை அமைத்திடக் கோரியும் அக்கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இதேபோன்று இலவச வீட்டுமனை பட்டா கோருதல், பட்டா மாறுதல், மின்சார வசதி, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் வேண்டி மனுக்களும் அளிக்கப்பட்டது. இம்மனுக்களை பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அரசு அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் சே. வெங்கடேஷ் உள்ளிட்ட அனைத்து துறை அரசு அலுவலர்களும் கலந்து கொண்டனர். பட்டா வேண்டி ஒரே நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குவிந்ததால் சற்று பரபரப்பு ஏற்பட்டது.
என் பேர் தெய்வசிகாமணி. காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் வட்டம், காஞ்சிபுரம் தாலுக்காவுக்கு உட்பட்ட அறுபத்தொன்று சித்தேரிமேடு கிராமம் எங்கள் கிராமம். எங்கள் கிராமம் ஆறு தலைமுறையாக நாங்கள் வாழ்ந்து வரோம். எங்கள் தலைமுறை எங்கள் எங்கள் குழந்தைகள்லாம் வாங்கினோன்னா எங்கள் பட்டா கொடுக்கறதுக்கான எதுவும் இல்லை. பட்டா இல்லாத நிலத்துல நாங்கள் வாழ்ந்து வரோம். அது ஒரு ட்ரஸ்ட்டு நிலம், கொல்லாசங்கன செட்டியாருக்கு சொந்தமான இடம். அது இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வச வீடு கட்டி ஒரு மின்சாரம் வாங்கினோன்னா கூட அவர் அனுமதி கொடுக்கறது கிடையாது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எல்லாமே கஷ்டப்படுற ஃபேமிலி. அங்கே எல்லாமே விவசாயம் பண்ணி தான் நாங்கள் அங்கே வந்து பிழைக்கிறோம். எங்களுக்கு வேறு வழி வாழ்வாதாரம் கிடையாது. அதனால் எங்களுக்கு பக்கத்தில் அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலம் இருக்குது. அதுக்கு பட்டா வழங்க ஏற்பாடு பண்ணி தரணும்னு கேட்டுக்கிறேன்.
என் பேர் வந்து கோபி. சித்தேரிமேட்டில் வசித்து வரேன். ஒரு ஆறு தலைமுறையாக வசித்து வரோம். எங்கள் குடும்பம் எல்லாமே ஒரு முந்நூறு குடும்பம் இருக்குது. அந்த முந்நூறு குடும்பம் வந்து ட்ரஸ்ட்டு சொத்து. அது அந்த ட்ரஸ்ட்டு சொத்தில் வசித்து வரதுனால இப்போ என்ன இப்போ எங்களுக்கு இப்போ வாழ்வாதாரத்துக்கு வந்து பட்டாவும் இல்லை. பக்கத்தூர் அக்கத்தூர்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒரு பட்டா இல்லாத ஊர் அது, யாரும் வந்து நம்மளை மதிக்கிறது கிடையாது, என்ன பொண்ணு கொடுக்க மாட்டேன்றான் அந்த ஊரில் சொத்து இருக்கிறதுனால நிறைய பாதிப்பு இருக்குது. ஆனால் கொல்லாபுரி செட்டி அந்த சொ ட்ரஸ்ட்டு சொத்துல நாங்கள் வாழ்ந்து வரோம்.
இல்ல, கரண்ட்
ஏன்னா ஒரு ஒரு கரண்ட் வாங்கினா கூட சரி, செட்டியார்கிட்ட போய் கையெழுத்து வாங்கணும்னு ஒரு விதிமுறை இருக்குது.
இல்ல, அவர் கையெழுத்தே போட மாட்டார்.
என்ன அவர் கையெழுத்து இப்போ போட மாட்டேன்றாப்புல. அதுக்கு நாங்கள் பா பார்த்துட்டு வரோம். பல முறை மனு கொடுத்துருக்கோம் கலெக்டர்கிட்ட. ஆனால் இது வரைக்கும் அந்த இது ஸ்டெப் எடுக்கலை. இப்போது குறைதீர்க்கும் மனு கொடுத்துருக்கோம். இப்போ மனு கொடுத்ததுனால இப்போ வந்து கரெக்டமாக வந்து பார்த்து பண்ணுறேன்னு நிற்கிறாங்க, விசாரிக்கிறேன்னு நிற்கிறாங்க. இனிமேல் வரப்போகிற இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்ப்பு நல்லா இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஒட்டுமொத்த ஊர் சார்பாகவும் மனு கொடுத்துக்கிறோம்.
ஒட்டுமொத்த ஊருமா மனு கொடுத்துருக்கோம். ஒரு முந்நூறு பேர் மனு கொடுத்துருக்கோம். அதே வேலை பக்கத்தில் வந்து சமத்துவபுரம் பக்கத்தில் வந்து சர்க்கார் இடம் இருக்குது. அதுக்கு ஏற்பாடு பண்ணால் கூட பரவாயில்ல எங்களுக்கு.